வணக்கம். நாரவாரிக்குப்பம் செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவராகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சென்னை வடகிழக்கு மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாகவும் முன்னாள் பேரூர் கழகத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து பணியாற்றி வருகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பேற்ற பிறகு, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன திட்டங்களை செய்திருக்கிறாரோ அத்தனை திட்டங்களும் துண்டு பிரசாரத்திலே அளிக்கப்பட்டு ஒவ்வொரு வீடும் அண்ணன் இல்லந்தோறும் அண்ணன் ஸ்டாலின் குரல் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உள்ள 11வது வார்டில் உள்ள மக்களை நிர்வாகிகளோடு சேர்ந்து சந்தித்து இந்த துண்டு பிரசாரத்தை கொடுத்து தளபதி என்னென்ன திட்டங்கள் செய்திருக்கிறாரோ, கல்வி 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு படித்த மாணவிகளுக்கு காலேஜுக்கு செல்லும்போது அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாயை வழங்கியிருக்கிறார். அதே போல் மழைக்காலங்களிலே தொடர்ந்து மக்கள் அவதிப்படுகின்ற நேரத்திலே குடும்பத்துக்கு ரேஷன் கார்டுக்கு 6000 ரூபாய் வாங்கியிருக்கிறார். அதே போன்று இன்றைக்கி தமிழ்நாடு திட்டங்கள் அனைத்தையும் இலவச பஸ் பாஸ் இலவசமாக இன்றைக்கி மகளிர்கள் வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் தளபதி யார் வழிகாட்டுகிறாரோ கூட்டணிக்கு அவர்களுக்கு வாக்களிப்பது என்று உறுதி அளித்துள்ளார்கள் மக்கள். தலைவர் தளபதியாரினுடைய இதயத்தில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கின்ற எங்களுடைய சென்னை வடகிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆர் உயிர் அண்ணன் மண்ணின் மைந்தர் அண்ணன் சுதர்சனம் அவர்கள் செங்குன்றத்திலே மாதவர தொகுதியிலே எண்ணற்ற திட்டங்களை தளபதி அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற ஆட்சியிலே இன்றைக்கு நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் குடிசை மாற்று வாரியத்திலே இருந்து மாற்றி கிராமத்தமாக்கி இன்றைக்கி பட்டா வழங்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு சட்டமன்றத்திலே தளபதியிடத்திலே உரையாற்றி அவர் கவனத்திற்கு சென்று அண்ணன் உதயநிதி அவருடைய கவனத்திற்கும் சென்று இன்றைக்கி அந்த பட்டா வழங்கக்கூடிய இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் பெரும்பாலும் வசிக்கின்ற நாரவாரிக்குப்பம் பகுதியில் அந்த பட்டாவை ஏற்பாடு செய்திருக்கிறார் அண்ணன் தளபதியாருக்கும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்களுக்கும், அதே போன்று பேருந்து நிலையத்தில் இன்றைக்கு 40 லட்சம் ரூபாயில் நிழற்குடை அமைத்து கொடுத்திருக்கிறார். 2.5 கோடியில் இன்றைக்கி திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது நிழற்குடை. அதே போன்று அரசினர் பாலசுப்பிரமணிய செட்டியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்றைக்கு 35 லட்சத்தில் பள்ளி மாணவர்கள் படிக்கின்ற பள்ளி கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். அதே போல் RGO ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மழைக்காலத்தில் சுவர் இடிக்கின்ற போது அந்த சுவரை புதியதாக கட்டி 7 லட்சம் ரூபாயிலே மதிப்பீட்டிலே சுவரை கட்டி கொடுத்திருக்கிறார். அதே போன்று GNT சாலை பெரும்பாலும் அரிசி வியாபாரிகள், நெல்மண்டி வியாபாரிகள், தொழிலாளர்கள் ஏறக்குறைய 50,000 மக்கள் போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து, இதுக்கு இடையில் இருபுறமும் வலதுபுறம் இடதுபுறமும் இன்றைக்கு மழைநீர் கால்வாயை 17 கோடி திட்டத்திலே இன்றைக்கு தளபதியுடைய ஆட்சியிலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்கள் சிறப்பான முறையில் அந்த பணியினை துவக்கப்பட்டிருக்கிறது. நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் சாலை வசதி, கால்வா வசதி, குடித்தண்ணீர் வசதி, அதே போல் இன்றைக்கி பேரூராட்சியில் சமீப காலத்தில் பெரும்பாலும் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு மேலாக குப்பை கொட்டுவதற்கு இடமில்லாமல் அவதிப்பட்டிருக்கின்ற நேரத்திலே இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு சென்று இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவர்கள் பாடியநல்லூர் ஊராட்சியில் ஏறக்குறைய ஒரு 3.25 ஏக்கரா இன்றைக்கு அந்த குப்பை கொட்டுவதற்கு அரசு ஒப்புதலோடு இன்றைக்கு வழங்கியிருக்கிறார். மேலும் தளபதியார் அவர்களுக்கும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அண்ணன் சுதர்சனம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தை உள்பட பாண்டிச்சேரி உள்பட 40 நாடாளுமன்ற தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு கூறி வெற்றி பெறும் என்று கூறி இதோடு முடித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் இளைய தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம்.